ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் விடுகதைகள் பார்ட் 8 தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு விடுகதையின் விடையை கண்டுபிடிக்க உங்களுக்கு 5 வினாடிகள் கொடுக்கப்படும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தண்ணீர் இல்லாத காட்டிலே அலைந்து திரியும் அழகி, அவள் யார்? விடை ஒட்டகம். தண்ணீர் இல்லாமல் வளரும், தரை இல்லாமல் படரும், அது என்ன? விடை முடி. ஒற்றைக்கால் குள்ளனுக்கு 8 கை, அது என்ன? விடை குடை. எவ்வளவு ஓடினாலும் எனக்கு வியர்வை வராது. வீட்டில் வளரும் என்னை திருடனுக்கு பிடிக்காது. நான் யார்? விடை நாய். பொழுது சாய்ந்தால் பூந்தோட்டம், விடிந்து பார்த்தால் வெறுந்தோட்டம், அது என்ன? விடை வானம். பூமியில் பிறக்குது, புகையாய் பறக்குது, அது என்ன? விடை பெட்ரோல். குண்டு குழியில் விழுவான், குச்சியப்பன் தூக்கி விடுவான், அது என்ன? விடை பணியாரம். ஒட்டி பிறந்த சகோதரர்கள் சேர்ந்தால் மற்றவர்களை பிரிக்கவே சேர்வார்கள், அவர்கள் யார்? விடை கத்தரிக்கோல். வெள்ளை மாளிகைக்குள் வாசலும் இல்லை வழியும் இல்லை, அது என்ன? விடை முட்டை. வாரிவிட்டேன் கொட்டிவிட்டேன் ஊரெல்லாம் புகைகிறது, அது என்ன? விடை சாம்பல். 4 மூல சதுக்கம், 50 பேர் அடக்கம், அது என்ன? விடை தீப்பெட்டி. வேலியிலே படர்ந்திருக்கும் வெள்ளை பூ பூத்திருக்கும், கனியும் சிவந்திருக்கும், கவிஞருக்கும் விருந்தாகும், அது என்ன? விடை கோவைப்பழம். எந்த காட்டிலேயும் கிடைக்காத பூச்சி, அது என்ன பூச்சி?
விடை கண்ணாமூச்சி. அடி வாங்கி உதை வாங்கி ஊருக்கே சேதி சொல்வான், அவன் யார்? விடை தண்டோரா. ஆழ குழி தோண்டி அதிலே ஒரு முட்டை இட்டு அண்ணார்ந்து பார்த்தால் 90 முட்டை, அது என்ன? விடை தென்னை மரம். விடுகதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.